ஓம் சாந்தி. நாம் தினமும் ஆதிதேவ் பிரம்மா பாபாவின் சிரேஷ்டமான வாழ்க்கை வரலாற்றை கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். இன்று பாபா என்ன சொல்கிறார் என்று கேட்கலாம். கடவுளின் கட்டளை, இந்தியாவிற்கு சேவை செய்யுங்கள். 1947ஆம் ஆண்டு இந்தியா பிரிவினையாக்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. பெரும்பாலான இந்துக்கள் பாகிஸ்தானை சேர்ந்த முஸ்லிம் பிரதேசத்தை விட்டு வெளியேறினார்கள். பாபா அன்றைய அரசியல் விவகாரங்களை பற்றி குழந்தைகளுக்கு விளக்கி கூறினார். மகாத்மா காந்தியும் காங்கிரஸ் கட்சியும் இந்தியா அந்நிய ஆட்சியை நின்றும் விடுதலையடைந்து ராமராஜ்யம் ஸ்தாபனையாக வேண்டுமென்று முயற்சி செய்தாலும் ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் ராமர் மற்றும் சீதையைப் போல் தூய்மையாகி அந்நிலைக்கு வர வேண்டும் என்றும் உயர்ந்த ஒழுக்க நெறி கடைபிடித்து கோபம், காமம், அகந்தை, பேராசை பற்று எல்லாவற்றையும் நீக்கி ராமராஜ்யத்திற்கான அஸ்திவாரம் முதலில் அமைக்க வேண்டியது அவசியம் என்றும் கூறினார். காங்கிரஸ் கட்சியானது அரசியல் ரீதியான சுதந்திரத்தையே அளிக்க முடியும். ஆனால் தூய்மையும் உயர்ந்த குணமும் உண்மையான மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பையும் உண்டாக்க இயலாது. ஏனெனில் அதற்கான முயற்சி ஏதும் செய்யப்படவில்லை. இந்துக்களும் முஸ்லிம்களும் தங்களுடைய மதவெறியின் காரணமாக தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொள்வர் என்று பாபா முன்கூட்டியே எச்சரித்தார். மனிதன் அழுக்காறு உடையவனாகவும் தூய்மையற்றவனாகவும் இருப்பதன் காரணமாக கடவுளுக்கே எதிரியாகவும் ஆகிவிட்டான் என்றார். விரைவிலேயே மனிதர்கள் ஒருவருக்கொருவர் கொலை வெறியோடு தாக்கி மடிய ஆரம்பித்தனர். எனினும் இதை பற்றி பாபாவால் குழந்தைகள் எச்சரிக்கப்பட்டு இருந்ததால் இந்த வன்முறைகளை பற்றி பயப்படவே இல்லை, ஆச்சரியப்படவும் இல்லை. இத்தகைய சம்பவங்கள் நடக்கப் போகிறது என்று பாபா முன்கூட்டியே புத்தக வடிவில் தயார் செய்து அன்று ஆட்சி பொறுப்பில் இருந்தவர்களுக்கும் முக்கிய பிரமுகர்களுக்கும் வெளிநாட்டினருக்கும் அனுப்பியிருந்தார். கடிதமாக எழுதி பத்திரிகைகளுக்கும் பிரசாரத்திற்காக அனுப்பியிருந்தார். ஆனால் சமுதாயம் இந்த எச்சரிக்கையை அலட்சியம் செய்துவிட்டது. இவ்வாறாக இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் பிரிந்தது. அதிக அளவில் இந்துக்கள் பாகிஸ்தானிலிருந்து வெளியேறி இந்தியா சென்று விட்டனர். ஆனால் பாபா யக்ஞம் கராச்சியிலேயே தொடர்ந்து நடந்து வந்தது. முஸ்லிம்கள் இதற்கு எந்தவித தொந்தரவும் கொடுக்கவில்லை. சில முஸ்லிம் அதிகாரிகள் வந்து விசாரித்தாலும் இந்த யக்ஞத்தின் நோக்கத்தையும் ஞானத்தையும் புரிந்து கொண்டு மகிழ்ச்சியோடு திரும்பி சென்றனர். பாபா அன்று யக்ஞத்திற்கு வந்திருந்த அதிகாரிகளுக்கு பதிலளிக்கும் போது, நாங்கள் இந்த யக்ஞத்தில் எப்படி தூய்மையாகவும் பற்றற்றும் வாழ்வது என்பதை கற்பிக்கின்றோம் என்றார். இங்கு இருப்பவர்கள் அனைவரும் கடவுள் ஒருவருக்கே தங்களை அர்ப்பணித்து அவரது சேவையாளர்களாக இருப்பவர்கள். நீங்கள் கடவுளை பாக் பரிவர்த்திகர் என்று அழைக்கின்றீர்கள். ஆனால் உண்மையில் நீங்கள் தூய்மையடையவில்லை. பெயர் பாகிஸ்தான் என்று வைத்திருக்கின்றீர்கள். இப்பொழுது எல்லோரும் தூய்மை அடைய வேண்டும் என்பது கடவுளின் கட்டளை என்றார் பாபா. இந்த பதிலை கேட்டு உண்மையை ஒப்புக்கொண்டதோடு, நீங்கள் மிக உயர்ந்தவர்கள், நாங்கள் உங்களுக்கு எந்தவித சேவை செய்ய முடியும் என்பதை கூறினால் நிறைவேற்ற காத்திருக்கின்றோம் என்று கூறி விடைபெற்று சென்றனர். இவ்வாறாக 2-3 ஆண்டுகள் கடந்துவிட்டன. கராச்சியிலிருந்து இந்தியாவிற்கு சென்றுவிட்ட யக்ஞத்தில் இருந்தவர்களுடைய உறவினர்களுக்கு இம்மண்டலியை பற்றிய உண்மை விவரம் தெரியவில்லை. பாகிஸ்தானில் முஸ்லிம்கள் ஓம் மண்டலியை மூடிவிட்டனர் என்றும் அங்கிருந்தவர்கள் பலவாறாக இங்கும் அங்கும் பிரிந்து போய்விட்டனர் என்றும் தவறான செய்திகளை அவர்களுக்கு கிடைத்திருந்தன. எனினும் பின்னர் ஓம் மண்டலி தொடர்ந்து முன்பிருந்த இடத்திலேயே நடந்து கொண்டிருக்கின்ற செய்தியறிந்து மகிழ்வுற்று ஓம் மண்டலியை இந்தியாவுக்கு மாற்றிவிடுமாறு பாபாவுக்கு கடிதம் எழுதினர். காரணம், ஒரு நாள் முஸ்லிம்கள் ஓம் மண்டலிக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடும் என்று பயந்ததுதான். ஆனால் உண்மையில் அங்குள்ள முஸ்லிம்கள் ஓம் மண்டலிக்கு எந்தவித தீங்கும் யாரும் உண்டாக்கி விடாதவாறு பாதுகாத்து வந்தனர் என்ற உண்மை யாருக்கும் இந்தியாவில் தெரிந்திருக்கவில்லை. கராச்சியில் யக்ஞத்திலிருந்த குழந்தைகளுக்கிடையே சில உறவினர்கள் ஏற்கனவே இந்தியாவுக்கு வந்துவிட்டனர் என இதற்கு முன் தெரிந்து கொண்டோம். இவர்கள் இந்த யக்ஞத்தை கராச்சியிலிருந்து இந்தியாவுக்கு மாற்றிக்கொண்டு வருமாறு தொடர்ந்து கடிதம் மூலம் வற்புறுத்திய வண்ணமாக இருந்தனர். இது ஒரு புறம் இருக்க, சிவபாபா ஒரு நாள் பிரம்மாவின் மூலமாக இந்த யக்ஞத்தை இந்தியாவிற்கு மாற்றி சேவையை தொடருமாறு கட்டளை பிறப்பித்தார். மேலும் இந்தியாவில் இந்த யக்ஞத்தின் சேவை மூலமாக பெரும்பாலானோர் பயனடைவர் என்றும் அதே சமயம் பல சோதனைகளையும் சந்திக்க வேண்டியிருக்கும் என்பதையும் முன்கூட்டியே சிவபாபா சூட்சமமாக தெரிவித்திருந்தார். ஆகவே இறைவன் கட்டளைப்படி இந்தியாவுக்கு செல்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. முதலில் கராச்சியில் யக்ஞத்திற்கு சொந்தமான கட்டிடங்கள் விற்கப்பட்டன. இதை கேள்வியுற்ற முக்கிய பிரமுகர்கள் ஜனாய் அல்லா பக்சி, புலாம் ஹுசைன், சட்ட அமைச்சர் சோப்ராம் கித்வானி போன்றோர் பாபாவிடம் இந்தியாவிற்கு செல்ல வேண்டும் என்றும் தேவையான எல்லா சௌகரியங்களையும் செய்ய தயாராக இருப்பதாகவும் யக்ஞம் தொடர்ந்து நடத்துவதில் எந்த ஒரு இடையூறும் வராது என்றும் கூறினர். ஆனால் இந்தியா செல்ல வேண்டும் என்பது இறைவனின் கட்டளை என பாபா அவர்களுக்கு பதில் கூறி அனுப்பி வைத்தார். அப்பொழுது யக்ஞத்தில் இருந்தோரின் எண்ணிக்கை 400. நீராவி கப்பலில்தான் பிரயாணம் செய்ய வேண்டியது இருந்ததால் எல்லோருடைய பெட்டி படுக்கைகள் கராச்சி துறைமுகம் வந்து சேர்க்கப்பட்டது. பின்னர் இவர்களை தொடர்ந்து முஸ்லிம்கள், பட்டானியர்கள் என்ற ஒரு பெரிய கூட்டமே வழியனுப்ப வந்திருந்தனர். சாமான்கள் கப்பலில் ஏற்றுவதற்கு இவர்கள் உதவி செய்தார்கள். அங்கு வந்திருந்த ஒவ்வொருவருமே ஏதோ தங்கள் உறவினர்கள் தங்களை விட்டு பிரிந்து செல்வதாக கருதுவதாகவே சூழ்நிலை இருந்தது. எனினும் குழந்தைகள் கப்பலில் புறப்பட தயாரான போது மழை பொழிவதைப் போல மலர்களை தூவி பிரியா விடை கொடுத்து அனுப்பினர். கப்பலில் புறப்பட்டு கண்ணிலிருந்து மறையும் வரை காத்திருந்தோர் அனைவரும் நின்ற வண்ணமே பார்த்து கொண்டே இருந்தனர். இயற்கை பருவத்திற்கு ஏற்ப இடமாற்றம் செய்யும் அன்னப்பறவை கூட்டம் போல இந்த யோகிகளும் தங்கள் இடத்தை மாற்றிக்கொண்டு செல்கின்றனர் என்பதை நினைவுபடுத்துவதாக அக்காட்சி அமைந்திருந்தது. சத்தியம் என்னும் கப்பல் உலகம் எனும் கடலை கடந்து கொண்டு இருந்தது. அக்கூட்டத்திலிருந்த ஒருவர் இவ்வாறாக சொல்கின்றார். இந்த சூழ்நிலையில் கப்பல் கண் பார்வையில் இருந்து மறைந்தது. கப்பல் பிரயாணத்தின் போது அதன் மாலுமியும் இதர சிப்பந்திகளும் இவர்களுக்கு மிக உதவியாக இருந்தனர். அடிக்கடி நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டு உபசரித்து கொண்டே இருந்தனர். கப்பலிலும் வழக்கம்போல் ஆன்மீக வகுப்பு நடந்து கொண்டிருந்தது. மாலுமியும் வகுப்பில் கலந்து கொண்டு பயனடைந்தார். யுத்த களத்தில் பாண்டவர்கள். பிரயாணம் முடிந்து கப்பல் இந்தியாவின் மேற்கு கடற்கரை துறைமுகமான ஓகா என்ற இடத்தை வந்தடைந்து அங்கிருந்து பின்னர் ரயில் பிரயாணமாக மவுண்ட் அபு வந்து சேர்ந்தனர். அபுமலை யாத்ரீகர்களுடைய கோடை வாசல் தலமாகும். கோடை வாசல் ஸ்தலம் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி. இங்கு பல ரிஷி முனிவர்கள் தவம் செய்து இருக்கின்றார்கள். பிரஜாபிதா பிரம்மாவின் ஞாபகார்த்தமும் இங்குள்ளது. பளிங்கு கற்களால் இங்கு அமைக்கப்பட்டிருக்கும் தில்வாடா என்றழைக்கப்படும் மிக அழகிய பளிங்கு சிற்ப வேலைப்பாடு கொண்ட கோவிலும் பிரசித்தியமானது. முதல் திருஷ்டி தேவையான ஆதிதேவன் ஞாபகார்த்த உருவச் சிலைகள் இரண்டு இக்கோயிலில் நிர்மாணிக்கப்பட்டு உள்ளன. இவற்றில் ஒரு சிலை கருப்பு நிறத்திலும் மற்றொன்று வெள்ளை நிறத்திலும் காணப்படுகிறது. இதன் ரகசியம் பிரம்மா முதலில் தூய்மையற்ற நிலையில் இருந்தார், பின்னர் உயர்வான சம்பூர்ண நிலை எய்தினார் என்பதை குறிப்பதாக உள்ளது. கோவிலில் உட்பிரகாரத்தில் 108 பளிங்கு சிலைகள் தவக்கோலத்தில் நிர்மாணிக்கப்பட்டு உள்ளன. இக்கோயில் ஏகாந்தமாகவும் அமைதி நிலவும் இடமாகவும் திகழ்கிறது. இந்த யோகிகளின் சிலைகள் உயர்ந்த ஆத்ம அபிமானி நிலையை அடைந்ததை குறிக்கும் நிர்மாண சிலைகள் உள்ளன. இவர்கள் சிவபாபாவிடம் அளவு கடந்த பிரியமுடையவர்களாக இருந்தனர் என்பதன் அடையாளமாக ஒவ்வொரு சிலையின் இருதய பாகத்தில் ஒரு வைரம் பதிக்கப்பட்டு ஜொலித்து கொண்டிருக்கிறது. ஞானிகளாக இருந்தவர்கள் என்பதை குறிக்கும் மூன்றாவது கண் திறந்த நிலையில் காட்டப்பட்டுள்ளது. அதாவது உலகிலுள்ள எண்ணற்ற ஆத்மாக்களில் 108 யோகிகளே தேக அபிமானத்தின் மீது வெற்றி கண்டு தேவதைகளாயினர் என்பதன் ஞாபகார்த்தமாகும். தில்வாடா என்பதன் பொருள் உள்ளத்தை கொள்ளை கொள்ளும் என்பதாகும். இந்த தில்வாடா கோயிலின் முக்கியத்துவம் அனைத்தும் இதற்கு அருகாமையிலேயே இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் சம்பவங்களின் பிரதிபலிப்பு தான் என்பது தெளிவு. பளிங்கு கற்களால் ஆன இந்த ஞாபகார்த்தங்களை பார்க்கும்போது பாபா குழந்தைகளுடன் உடல் புல்லரிக்கிறது. இதனை உலகிலுள்ள வேறு எவரும் புரிந்து கொள்ள இயலாது. பரமாத்மா சிவன் அவதரித்த இடம் மவுண்ட் அபு என்று சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் அது இந்த சமயத்தில்தான் என்பதை யார் நம்புவார்கள்?
அடுத்து பாபா சொல்றாங்க, உண்மையில் இறைவன் கட்டளைப்படியே யக்ஞம் இந்த இடத்திலேயே நிரந்தரமாகிவிட்டது. ஆன்மீக சேவை வெகு துரிதமாக நடைபெற்று வந்தது. மகாபாரதத்தில் பாண்டவர்கள் 18 ஆண்டுகள் வனவாசமும் ஒரு ஆண்டு அஞ்ஞாத வாசமும் இருந்தவர்கள் என வர்ணிக்கப்பட்டுள்ளது. இந்த யக்ஞம் ஆரம்பத்தில் 13 ஆண்டுகள் சிந்து மாகாணத்தில் இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இங்கு 12 ஆண்டுகள் வெளி உலகிலிருந்து முற்றிலுமாக விலகியிருந்தது. ஓராண்டு காலம் கடும் தவத்தில் இருந்தனர். இதன் மூலம் வெளி உலக பாதகமான பாதிப்புகளிலிருந்து விடுபட்டிருப்பது சாத்தியமாயிற்று. பின்னர் வெளி உலகம் மாயையுடன் போராடி வெற்றி பெற வெளியே வந்தனர். கோபிகளாக இருந்த காலம் முடிந்து அன்பும் தூய்மையும் நிறைந்த ஞான கங்கை நதிகளாய் தடையின்றி சேவை செய்பவர்களாக ஒவ்வொருவரும் இருந்தனர். இவ்வாறாக இவர்கள் இந்தியாவையும் உலகையும் தாழ்ந்த நிலையில் நின்று உயர்ந்த நிலைக்கு உயர்த்தும் பணியினை மேற்கொள்ளலாயினர். மீண்டும் பிரம்மா பாபாவின் வாழ்க்கை சரித்திரத்தை நாளை கேட்கலாம். அச்சா, ஓம் சாந்தி.